இன்று மார்கழி பனிரெண்டாம் நாள். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பனிரெண்டாம் பாசுரம் மற்றும் அதன் பொருளை இந்த பதிவில் காணலாம். இந்த பாசுரத்திலையும் செல்வ செழிப்பு மிக்க ஒரு பெண்ணைத்தான் ஆண்டாள் எழுப்புகிறார். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். இந்த வரிகள்ல அந்த எருமை மாடோட தாய் உள்ளத்தை பத்தி அழகாக சொல்லியிருக்கிறார் ஆண்டாள். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மாடுகள்லாம் அதோட கன்றை நினைச்ச உடனே தானாவே பால் சுரக்கிறதாம். அப்படி சுரந்த பாலெல்லாம் நிறைய வெளியில வந்து வீடெல்லாத்தையும் சேராக்குது அப்படின்னு சொல்றா. அப்படி பொங்க பொங்க பால் பொழியிற அந்த மாட்டை உடைய கோபாலனின் தங்கையே, பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. இந்த அதிகால நேரத்துல பனி எங்க தலையில விழருது, ஆனாலும் பொருட்படுத்தாம உன்னோட வீட்டு வாசலை உனக்காக காத்துட்டு இருக்கோம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திரா ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். சீதாதேவிய நயவஞ்சகமா ராவணன் கடத்தி இலங்கைக்கு கொண்டு போயிடுறான். அதனால கோபமடைந்த ராமர் அவனை போரிட்டு ஜெயிச்சு சீத்தைய காப்பாத்துறாரு. அப்படி ராம அவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை நாங்கெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ பேசாம இருக்க, எழுந்துக்கவும் மாட்டேங்கிற. எல்லார் வீட்லயும் எழுந்தாச்சு, உனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ உறக்கம்? எழுந்து வா தோழியே என்று ஆண்டாள் அவரின் தோழியை எழுப்புகிறார்.
இப்போ முழு பாசுரத்தையும் பார்க்கலாம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நாமும் அதிகாலை எழுந்து அந்த கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம்.